வணக்கம் அன்பராகும் நேயர்களே. இப்போ நம்ம எங்க நின்று இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உதகை பொட்டானிக்கல் கார்டன்ல நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு வழக்கத்தை விட இந்த வீக்கெண்டா இருக்கனால வழக்கத்துக்கு அதிகமாகவே க்ரௌடை நம்ம பார்க்க முடியுது. க்ரௌடு பார்த்தீங்கன்னா அந்த சாலை ஃபுல்லாவே அந்த க்ரௌடு வரக்கூடியது நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கூட பார்க்கல நீங்க எவ்வளவு க்ரௌடு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உதகை அரசு தாவரவியல் பூங்கா வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம், உலக அளவில் ஃபேமஸான ஒரு விஷயம். உதகைக்கு சுற்றுலா பயணிகள் வந்தாலே ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உதகை பொட்டானிக்கல் கார்டன் தான். ரொம்ப அழகா மலர்கள்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து துவக்கி வைத்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மலர்கள்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. உள்ள போய் மக்களோட கருத்துக்கெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம், எப்படி என்ஜாய் பண்ணாங்க ஊட்டியை அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். வாங்க பார்க்கலாம். 127வது மலர் கண்காட்சி உதகையில வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்குது. 11 நாட்கள் வந்துட்டு இந்த மலர் கண்காட்சி நடைபெற்றது. இன்னைக்கு இப்ப சுற்றுலா பயணிகிட்ட கேட்டுக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. வணக்கமுங்க. வணக்கம், எப்படி இருந்துச்சுங்க
நல்லா தான் இருந்துச்சு.
இந்த அரண்மனை? எப்படி இருந்தது?
நல்லது நல்லா தான் இருந்துச்சு.
ஓகேங்க, பிடிச்சிருந்தா அந்த இதெல்லாம்? இதை இப்பதான் வரீங்களா இல்ல முன்னாடி வந்து?
லாஸ்ட் டைம் வந்தோம்.
Okay, thank you. சரி, இப்ப கேரளால இருந்து ஒரு சுற்றுலா பயணி வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்குதுங்க?
அப்படி சூப்பர் தான் பரிபாடி.
எது ரொம்ப பிடிச்சிருக்கு கார்டனை பொறுத்த வரைக்கும்?
நம்மளுக்கு மொத்தത്തില്
கார்டனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லு ஆளுகளோட ஒரு என்ஜாய்மெண்ட் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளும் கொஞ்சம் ஸ்டெப் எல்லாம் போட்டது.
ஓகே,
அங்க പരിപാടി இருக்குதா?
பாட்டு,
ஆமா,
ഈ கோஆர்டினேஷன் சம்படி சூப்பர்.
கோஆர்டினேஷன் நல்லா இருந்தது.
சாங், நாங்க ஆட்டெல்லாம் ரெண்டு ஸ்டெப் எல்லாம் போட்டது. மெயின் ஆளு ஸ்டெப்புக்கு
என்ன என்ன ஸ்டெப் போட்டீங்க காட்ட முடியுங்களா?
கொஞ்சம் நாணம் இருக்கு இவனுக்கு.
അങ്ങനെയല്ല, ഇവ ഭയങ്കര നാണോ. ഇവ ரொம்ப ரொம்ப അവിടെ ക്രൗഡ് ആക്കിച്ച്.
Crowd, okay okay.
ഇവന് രണ്ട് സ്റ്റെപ്പ് இருக்கு.
ஒன்று போடுறீங்களா?
ஒரு ஸ்டெப்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்க. ஓகே ஓகே. எத்தனை நாள் பிளான் பண்ணி வந்திருக்கீங்க ஊட்டிக்கு?
நல்லா
ഇപ്പൊ നമ്മൾ അങ്ങനെയല്ല, ഞങ്ങൾ അവിടെ ഒറ്റ മൈൻഡ് വന്ന് പ്ലാൻ பண்ணாது പെട്ടെന്ന് വന്ന് എൻജോയ് பண்ணி ഒരു 2 days ഇങ്ങ് തങ്ങി വിടും.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Thank you thank you thank you thank you.
நல்லா இருந்தது.
கார்டன்ல ஒருத்தவங்க விசிட் பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம் மேடம், எப்படி இருந்துச்சுங்க?
வணக்கம். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்டால்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஃபிளவர் டெக்கரேஷன் சொல்லவே வேண்டாம். Every year Ooty flower show வந்துட்டு பீக்கா சூப்பரா பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. க்ரௌடும் ஆஸ் எக்ஸ்பெக்டட் நல்லா இருக்கு. ஸோ ஹஸ்பண்டும் இங்கே தான் ஒர்க் பண்றாரு. He's a staff of this HRS. So we are enjoying here. And என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. And she is from Maharashtra and she is from Bangalore. So இப்போ அவங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். So we are enjoying here. Thank
How do you enjoy Ooty?
Yeah, it's been really a great experience coming here. Got to see lot of varieties of flowers. It's really amazing.
What is the difference you see in Tamil Nadu?
Tamil Nadu people are also very kind and like I from my experience.
This is her first visit to Tamil Nadu, and I hope this will be a memorable visit for her because she hasn't experienced anything like this.
Yeah, the nature is like very cooling and picturesque. Yeah, I liked it. <laughs>
Yeah, thank you very much. Thank you. Thank you, sir. Sir, எப்படி இருந்தது?
Experience was really good. எனக்கு நான் ஊட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனதான் எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளவர் ஷோ இது. So I am very happy. எங்களோட ஸ்டால் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஃபார்மர்ஸ்க்கு தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். இந்த தருணத்தில் எல்லா விவசாயிகளுக்கும், முக்கியமாக பொட்டானிக்கல் கார்டனில் ஒர்க் பண்ணுற எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அழகான கண்காட்சி வந்திருக்காது. ஸோ இந்த தருணத்தில் உங்களோட சேனல் மூலமாக அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
Okay sir, thank you very much sir.
Thank you.
Thank you, thank you, thank you, thank you. 127வது மலர் கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இங்க சுற்றுலா பயணிகளோட கருத்துக்கெல்லாம் கேட்டிருக்கோம், எப்படி என்ஜாய் பண்ணாங்கன்னு. ஒரு சுற்றுலா பயணி நம்மகிட்ட இருக்காங்க. வணக்கம் madam.
Hello, hi.
From which place?
No, I'm from Bhopal, MP, MP se.
Okay, Madhya Pradesh.
Yeah, MP se.
Okay ma'am.
And
Then how do you enjoy this Ooty?
very cool place, and this is a very nice and good place. <laughs>
Which place you are very much attracted in this botanical garden?
First of all, I came today, so I saw botanical garden. This is very nice and beautiful place, and beautiful flower here there.
You planned for coming for only this flower show or already you planned to come to Ooty?
No, plan to come to Ooty.
Okay.
<laughs>
Yes ma'am, enjoy Ooty. Thank you ma'am.
Thank
எங்க குழந்தைகிட்ட நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம், எப்படி இருந்துச்சுப்பா ஊட்டிலாம்?
ஊட்டியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு அங்கிள்.
எது ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க?
நான் எல்லாமே சூப்பராக தான் இருக்கு.
ஓகே, எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
எல்லாமே பிடிச்சது. ஸோ எல்லாமே ஓவராலாக நல்லா பிடிச்சிருக்கு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டெக்கரேட்டிவாக இருக்குது. இன்னொரு சுற்றுலா பயணிட்டு கேட்டுக்கலாம். Thank you, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Hello sir. Hello, hi. From which place you?
Palakkad, Kerala.
Palakkad, Kerala. Kerala. How do you enjoy this Ooty?
சூப்பரா இருக்குது.
Particular this botanical garden நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்தது.
ஓகே, எது ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
இந்த ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் ஃப்ளவர் அந்த சூப்பரா இருக்குது.
ஓகே, ஓகே. அதான் அரண்மனை பார்த்தீங்களா? ராஜ சோழன் அரண்மனை இன்னைக்கு ஃப்ளவர் ஷோ பெருசா.
இந்த பார்த்தாச்சு. அந்த சூப்பரா இருக்குது.
ஓகே, எப்படி இருக்குங்க?
ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊட்டிக்கு வரீங்க?
அல்ல, ஊட்டிக்கு இல்ல, ஃப்ளவர் ஷோ பார்க்கறது first time.
First time. Okay, நல்லா என்ஜாய் பண்றீங்களா ஊட்டி?
சூப்பரா இருக்கு.
தேங்க்யூங்க. Thank you, thank you very much. Thank you sir. Thank you, thank you sir. Thank you. 127வது மலர் கண்காட்சி இன்னைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாகவே காணப்படுது. உதகை பொறுத்து, பொட்டானிக்கல் கார்டனை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா பயணிகிட்ட அவங்க கிட்ட கேட்டிருக்கலாம். ஒரு சுற்றுலா பயணி நம்மிடம் இருக்காரு. Hello sir.
Hello, hi, hi.
How do you feel this Ooty climate and flower show?
The climate is really good. It's the first time we are seeing a lot of flowers. Like a lot of effort has been put out. Like I think up to 7 lakhs flowers have been done. Yeah. Like I think like Dubai Miracle Garden. Similarly in India is the first time I'm seeing such a big flower show. A lot of crowd. The work, hard work that has been done. It's a really great thing to be done.
Okay sir.
So from Kerala, we feel very proud to see these kind of things. Like in Kerala, these kind of things are not there. In Ooty, things that are very beautiful. Very proud.
You enjoyed a lot.
Oh, of course, yes, yes, yes. Yes,
Sir, this is the first time you are seeing the flower show, but frequently you visit Ooty.
Yeah, I visit many times Ooty. So that's why I like all these places and all. I know all these places. First time I see the flower show.
yes, yes.
Yeah.
Which flower more attract for you? Which type of statues?
Rose is more attract for me.
Okay, sir. Any color in rose?
That's <laughs> red.
Red.
Yeah, that symbolizes love. No, that's why I like it.
Yes, sir.
Yeah.
Okay, sir. Most of the roses are designed in red color only.
I see many like many colors here. Roses.
And even the orchids out here, like a lot of variety of orchids are here.
Yes, sir.
Yeah, like the things that we have not seen face to face, like a lot of the, I think over there and all, a lot of variety of orchids are there. Yeah.
I think your phone memory is full. I think so.
Huh?
Phone memory is full. Taking the photos.
Yeah, <laughs> yes, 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 yes.
Yes, sir.
Like a lot of things to be taken here, right? Yes, yes, yes.
Yes, sir. Enjoy the Ooty, sir.
Yeah, yeah, enjoy.
Yes, sir. Thank you, sir. Thank you.
Thank you,
Thank you, thank you, thank
Thank you
thank you, thank you.
you so much.
very much, sir. Thank you,
Yes, yes.
Thank you.
sir.
சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாகவே இருக்கு. ஒரு சுற்றுலா பயணிகள் எப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க ஊட்டி அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம். Good evening. How do you enjoy this Ooty?
It was really nice. It's very good for family and all. It's really nice.
Yeah.
அவனுக்கு கேட்டுறேன்.
How do எப்படி enjoy
நாங்கள் கோட்டயம் ஜில்லேருந்து வருது. ஊட்டி வந்து காண்ட புஷ்பமேளா எல்லாம் காணான்னு പറഞ്ഞ് வந்தது.
சார், எப்படி இருந்துச்சு? How do you feel?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே.
எது ரொம்ப பிடிச்சிருக்கு ஊட்டியில?
இந்த ஃப்ளவர் ஷோ இருக்கு.
அந்த அரண்மனை.
அரண்மனை.
நிறைய போட்டோஸ் எடுத்தீங்க?
நல்லா இருக்கு. ஓகே.
அடுத்து என்ன பிளான்? ஃப்ளவர் ஷோக்காக மட்டும் தான் ஊட்டிக்கு வந்து? ஃப்ளவர் ஷோக்காக மட்டும் தான்
வந்திருக்கேன். மீண்டும் வராம். ஓகே ஓகே சார்.
ரொம்ப சந்தோஷம் sir. Thank you very much sir. Thank you sir. Thank you. Yes sir. Thank you. Thank you sir.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.